ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 15வது சர்க்கம் பார்க்க போகிறோம். ஸ்லோகம் 1. மேதாவி து ததோ ध्यात्वा स கிஞ்சிதிதம் உத்தரம் சப்தசம்யஸ்ததஸ்தம் து வேதஞோ நிருபம் அப்ரவீத். மகா மேதாவியும் வேத வித்தகருமான ரிஷ்யஸ்ருங்கர் சிறிது நேரம் தியானபரராக இருந்து என்ன செய்யலாம் என்பதை தனக்குள் நிச்சயித்து பின்னர் உணர்வு பெற்று மன்னரிடம் இவ்வாறு கூறினார். ஸ்லோகம் 2. இஷ்டிம் தேகம் கரிஷ்யாமி புத்ரீயாம் புத்திரகாரணாத் அதர்வசிரசி புரோக்தைர்மந்த்ரை சித்தாம் விதானதः. உங்களுடைய விருப்பம் புத்திரன் வேண்டும் என்பது. அதனால் நிச்சயமாக மகப்பேறு என்னும் பலனை கொடுக்கக்கூடிய அதர்வண வேத மந்திரங்களால் உங்களுக்காக நான் யாகம் செய்கிறேன். ஸ்லோகம் 3. தத பிராக்ரமதிஷ்டிம் தாம் புத்ரீயாம் புத்திரகாரணாத் ஜுஹாவ சாக்னோ தேஜஸ்வி மந்திரதிருஷ்டேன கர்மணா. பின்னர் மந்திர பிரயோக நூல்களில் மகன் பிறக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் கூறியுள்ள மந்திரங்களை கூறி தேஜஸ்வியான ரிஷ்யஸ்ருங்கர் அக்னியில் ஆகூதிகளை வார்த்தார். ஸ்லோகம் 4. ததோ தேவாச கந்தர்வா சித்தாஷ பரமர்ஷயः பாகப்பிரதிகிரகார்த்தம் வை சமவேதா யதாவிதி. அப்போது தேவ கந்தர்வ சித்த முனிவர்கள் தத்தம் அவிர்வாகத்தை பெற்றுக்கொள்வதற்காக அங்கே வந்து கூடினார்கள். ஸ்லோகம் 5. தாசமேத்ய யதாநியாயம் தஸ்மின் சதசி தேவதாः அப்ருவன் லோககர்த்தாரம் பிரஹ்மாணம் வச்சனம் மகத். அவர்கள் தத்தமக்குரிய நிலைப்படி நின்று உலக படைப்பாளரான பிரம்மாவை பார்த்து முக்கியமான செய்தியை சொன்னார்கள். ஸ்லோகம் 6. பகவன் த்வத்பிரசாதேன ராவணோ நாம ராட்சசः சர்வானோ பாததே வீர்யாச்சாசிதும் தம் ந சக்னுமஹ.
தங்களுடைய வரப்பிரசாதத்தை பெற்றுவிட்ட ராவணன் என்ற அரக்கன் எல்லையற்ற தன் பராக்கிரமத்தினால் எங்களை துன்புறுத்துகிறான். அவனுக்கு சாபம் கொடுத்தால் எங்கள் தவ நியமம் கெட்டுவிடும் என்பதால் எங்களால் அவனை அடக்க முடியவில்லை. ஸ்லோகம் 7. த்வயா தஸ்மை வரோ தத்த பிரீத்தேன பகவன் புரா மானயந்தஸ்ய தம் நித்யம் சர்வம் தஸ்ய க்ஷமாமஹே. முன்னொரு காலத்தில் அவன் செய்த தவத்தால் மனமகிழ்ந்து தாங்கள் வரம் கொடுத்து விட்டீர்கள். அதற்கு மதிப்பு கொடுப்பதற்காக நாங்கள் அவன் அட்டகாசங்களை பொறுத்து கொண்டிருக்கிறோம். ஸ்லோகம் 8. உத்வேஜயதி லோகான் ஸ்ரீனுச்சரிதான் த்வேஷ்டி துர்மதிஹ சக்ரம் த்ரிதச ராஜானம் பிரதர்ஷயிதுமிச்சதி. தீய மனம் கொண்ட அவன் மூன்று உலகங்களையும் அடக்கி வைத்துள்ளான். தனக்கு மேலானவர்களிடம் வெறுப்பை காட்டுகிறான். தேவர்களுக்கு தலைவனான இந்திரனையும் அவன் ஒடுக்க விரும்புகிறான். ஸ்லோகம் 9. ருஷின் யக்ஷான் ச கந்தர்வான் அசுரான் பிராஹ்மணாம்ஸ்ததா அதிக்ராமதி துர்தர்ஷோ வரதானேன மோஹிதஹ. தங்களிடமிருந்து பெற்ற வரத்தினால் மிகவும் திமிர் அடைந்து மனம் மயங்கி முனிவர், கந்தர்வர், யக்ஷர், அசுரர், பிராமணர் ஆகியோரை எவராலும் அடக்க முடியாத வல்லமை பெற்ற அவன் கொடுமைப்படுத்துகிறான். ஸ்லோகம் 10. நைனம் சூரிய பிரதபதி பார்ஷ்வே வாதி ந மாருதஹ சலோர்மிமாலிதம் திருஷ்ட்வா சமுத்ரோபி ந கம்பதே. அவனிடம் உள்ள பயத்தினால் சூரியன் கூட அவன் இருக்கும் இடத்தில் வெம்மையாக இருப்பதில்லை. அவன் அருகில் காற்று வேகமாக வீசுவதில்லை. அவனை கண்டதும் அலைவீசிக் கொண்டிருக்கும் பெரும் கடலும் சலிக்காமல் தேக்கமாக நின்று விடுகிறது. ஸ்லோகம் 11. சுமகன்னோ பயம் தஸ்மாத் ராட்சசாத் கோரதர்ஷனாத் வதார்த்தம் தஸ்ய பகவன் உபாயம் கர்த்துமர்ஹசி. அதனால் பயங்கரமான தோற்றமுடைய அந்த அரக்கனிடம் எங்களுக்கு எல்லையில்லாத பயம் இருக்கிறது. தீயவனான அவனை அழிப்பதற்காக தாங்கள்தான் ஏதேனும் உபாயம் செய்ய வேண்டும். ஸ்லோகம் 12. ஏவமுக்த சுரை சர்வை சிந்தயித்வா ததோ அப்ரவீதோ ஹந்தாயம் விதிதஸ்தஸ்ய வதோபாயோ துராத்மனஹ.
இவ்வாறு தேவர்கள் கூறியதை கேட்ட பிரம்மா சிறிது நேரம் யோசித்துவிட்டு, ஓ, அந்த கொடியவனை ஒழித்து கட்டுவதற்காக வழி எனக்கு தெரிந்துவிட்டது என்று அவர்களிடம் சொன்னார். ஸ்லோகம் 13. தேன கந்தர்வ யக்ஷாணாம் தேவதானவரக்ஷசாம் அவத்யோஸ்மீதி வாகுக்தா ததேத்யுக்தம் ச தன்மயா. அவன் கந்தர்வர், யக்ஷர், தேவர், அசுரர், அரக்கர் ஆகியோரால் எனக்கு அழிவு ஏற்படாதிருக்க வேண்டும் என்று வேண்டினான். சரி, அப்படியே ஆகட்டும் என்று நான் வரம் கொடுத்தேன். ஸ்லோகம் 14. ந கீர்த்ததவஜ்ஞானாத் தத்ராக்ஷோ மானுஷாம்ஸ்ததா தஸ்மாத் ச மானுஷாத் வத்யோ மிருத்யுர்நான்யோஸ்ய வித்யதே. மனிதர்களை மிகவும் கேவலமாக கருதியதால் அவர்களை தன் வரத்தில் சேர்க்கவில்லை. ஆகவே மனிதரால் தான் அவன் கொல்லப்பட முடியுமே தவிர வேறு எவராலும் அல்ல என்பது தெளிவாகிறது. ஸ்லோகம் 15. ஏதத் ஸ்ருத்வா பிரியம் வாக்யம் பிரஹ்மணா சமுதாஹ்ருதம் தேவா மகர்ஷயः சர்வே பிரஹృஷ்டாஸ்தே அபவம்ஸ்ததா. பிரம்மாவிடமிருந்து வந்த ஆறுதலான இந்த சொற்களை கேட்டு தேவர்கள், முனிவர்கள் மற்ற அனைவரும் பெரிதும் சந்தோஷம் அடைந்தார்கள். ஸ்லோகம் 16. ஏதஸ்மின்னந்தரே விஷ்ணுः உபயாதோ மகாத்யுதிः சங்கசக்ரகதாபாணிः பீதவாசா ஜகத்பதிः. இதற்கிடையில் உலகத் தலைவரும் பேரொளி பொருந்தியவருமான மகாவிஷ்ணு பட்டாடை அணிந்து சங்கு சக்கரம் கதை முதலியவைகளை கையில் ஏந்தியவராக வந்து சேர்ந்தார். ஸ்லோகம் 17. பிரஹ்மணா ச சமாகம்ய தத்ர தஸ்தௌ சமாஹிதः தமப்ருவன் சுராः சர்வே சமபிஷ்டூய சன்னதாः. பிரம்மாவுடன் சேர்ந்து ஓரிடத்தில் அமைதியாக நின்றார். தேவர்கள் அனைவரும் தலை வணங்கி துதி செய்து பின்னர் பின்வருமாறு சொன்னார்கள். ஸ்லோகம் 18-23 வரை. த்வாம் ந்யோக்ஷ்யமாஹே விஷ்ணோ லோகானாம் ஹிதகாம்யயா ராஜ்ஞோ தசரதஸ்ய த்வமயோத்யாதிபதேர்விபோः தர்மஜ்ஞஸ்ய வதான்யஸ்ய மகர்ஷி சமதேஜசः தஸ்ய பார்யாசு திஸ்ருஷு ஸ்ரீகீர்த்யுபமாசு ச.
விஷ்ணோபுத்திரத்வமாகச்ச கிருத்வாத்மானம் சதுர்விதம் தத்ர த்வம் மானுஷோ பூத்வா பிரவ்ருத்தம் லோககண்டகம். அவத்யம் தைவதைர்விஷ்ணோ சமரே ஜஹி ராவணம். स हि தேவான் ச கந்தர்வான் சித்தாம்ச முனிசத்தமான். ராட்சசோ ராவணோ மூர்கோ வீர்யோத்சேகேன பாததே. ऋषयस्तु ततस्तेन गन्धर्वाप्सरसस्तथा। क्रीडन्तो नन्दनवने रौद्रेण किल हिंसिताः। वधार्थं वयमयास्तास्तस्य वै मुनिभिः सह। விஷ்ணே, உலக மக்களின் நலனை முன்னிட்டு தங்களிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறோம். தருமம் அறிந்தவர், வள்ளல், முனிவர்களைப் போன்று ஆன்மீக ஒளியுடையவர், அயோத்தியின் மன்னர் ஆகிய தசரதரின் நாணம், திரு, புகழ் ஆகிய மூன்று நற்குணங்களுக்கு இருப்பிடமான மூன்று மனைவிகளிடமும் தங்களை நான்கு கூறுகளாக செய்து கொண்டு தாங்கள் புத்திரர்களாக பிறக்க வேண்டும். விஷ்ணு, மனித குலத்தில் பிறவி எடுப்பதால் தாங்கள் மனிதராக ஆகிவிடுவீர்கள். அப்போதுதான் தேவர்களால் கொல்ல முடியாதவனும் உலகங்களுக்கெல்லாம் கூரான முள் போன்றவனுமான ராவணனை யுத்தத்தில் கொல்ல முடியும். வரம் என்ற பேராற்றல் பெற்று சிரிக்கத் திரியும் அரக்கர் தலைவனான ராவணன் தேவ கந்தர்வ சித்த முனிவர்களை பாடாய்படுத்துகிறான். முனிவர்கள் மட்டுமில்லாமல் நந்தனவனத்தில் விளையாடிக் கொண்டிருக்கும் கந்தர்வ அப்சரசுகளும் அவனால் துன்புறுத்தப்பட்டார்கள். அவனை கொல்ல வேண்டும் என்று பிரார்த்திப்பதற்காகவே முனிவர்களோடு நாங்களும் தேவர்களும் வந்திருக்கிறோம். ஸ்லோகம் 24. சித்தகந்தர்வயக்ஷாश्च ததஸ்த்வாம் சரணம் கதாः த்வம் கதிः பரமா தேவ சர்வேஷாம் ந பரந்தப. சித்த கந்தர்வ யக்ஷர்கள் தங்களை சரணடைந்திருக்கிறார்கள். மகாதேவரே, எங்கள் எல்லோருக்கும் தாங்கள்தான் பெருந்துணை. தேவர்களுடைய பகைவர்களை அழிப்பதற்காக மனித குலத்தில் அவதாரம் செய்வதில் மனத்தை செலுத்துங்கள். ஸ்லோகம் 25, 26. வதாய தேவ சத்ருணாம் நிருணாம் லோகே மனஸ் குரு. ஏவமுக்தஸ்து தேவேஷோ விஷ்ணுஸ்த்ரிதச புங்கவக. பிதாமக புரோகாம்ஸ்தான் சர்வலோக நமஸ்கிருதக. அப்ரவீத் த்ரிதசான் சர்வான் சமேதான் தர்ம சம்ஹிதான்.
மிக உயர்ந்த தெய்வமும் தேவ தேவனுமான மகாவிஷ்ணு இதை கேட்டார். எல்லா மக்களாலும் பணிவுடன் வேண்டிக் கொள்ளப்பட்ட அவர் அங்கு கூடியிருந்த தர்மப்பற்றுள்ள பிரம்மா முதலான எல்லா தேவர்களையும் பார்த்து இவ்வாறு கூறினார். ஸ்லோகம் 27, 28. பயம் த்யஜத பத்ரம் வோ ஹிதார்த்தம் யுதி ராவணம் சபுத்திர பௌத்திரம் சாமாத்யம் சமித்ரம் ஞாதி பாந்தவம் ஹத்வா க்ரூரம் துராத்மானம் தேவர்ஷீணாம் பயாவகம் தசவர்ஷசகஸ்ராணி தசவர்ஷசதானி ச வத்ஸ்யாமி மானுஷே லோகே பாலயன் பிருதிவீமிமாம். மங்களம் உண்டாகுக, அச்சத்தை விடுங்கள். உங்களுடைய நலனுக்காக தேவ ரிஷிகளுக்கு பேரச்சத்தை உண்டாக்கும் கொடூரன் ராவணனை மகன்கள், பேரன்கள், அமைச்சர்கள், நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருடன் யுத்தத்தில் கொன்று 11,000 ஆண்டுகள் மனித உலகில் ஆட்சி செய்து வாழ்ந்து கொண்டிருப்பேன். ஸ்லோகம் 29. ஏவம் தத்வா வரம் தேவோ தேவானாம் விஷ்ணுராத்மவான் மானுஷ்யே சிந்தயாமாச ஜென்மபூமிம் மதாத்மனஹ. இவ்வாறு வரம் கொடுத்த பின்னர் கருணை உள்ளம் படைத்த ஸ்ரீ மகாவிஷ்ணு மனித பரம்பரையில் எந்த இடத்தில் பிறவி எடுப்பது என்பது பற்றி சிந்தித்தார். ஸ்லோகம் 30. தத பத்மபலாசாக்ஷ கிருத்வாத்மானம் சதுர்விதம் பிதரம் ரோச்சயாமாச ததா தசரதம் நிருபம். உடனே தாமரை கண்ணரான அவர் தன்னை 4 கூறுகளாக்கி கொண்டு தசரதர் தான் தனக்கு தந்தை என்று நிச்சயித்தார். ஸ்லோகம் 31. ததோ தேவர்ஷி கந்தர்வா சருத்ரா சாப்சரோ கணாக ஸ்துதிபிர்திவ்யரூபாபிஸ் துஷ்டுவுர்மதுசூதனம். அப்போது மதுசூதனனான அவரை தேவ, ரிஷி, கந்தர்வ, ருத்ர, அப்சர கணங்களில் இனிய சொற்களால் துதித்தார்கள். ஸ்லோகம் 32. தமுத்ததம் ராவணம் உக்ரதேஜசம் பிரவ்ருத்ததர்ப்பம் த்ரிதசேஸ்வரத்விஷம் விராவணம் சாது தபஸ்வி கண்டகம் தபஸ்வினாமுத்தரதம் பயாவகம். பிரபோ, ராவணன் அளவிட முடியாத ஆற்றலுள்ளவன், எல்லையில்லாத செருக்குடையவன்.
அமரர்கோன் இந்திரனுக்கு பகைவன், உலக மக்களை அழவைக்கிறவன், சாதுக்களுக்கும் தவசிகளுக்கும் முள் போன்றவன். எனவே தவம் செய்வோருக்கு பயத்தை தருகிற அவனை வேரோடு கிள்ளி எறியுங்கள். ஸ்லோகம் 33. தமேவ ஹத்வா சபலம் சபாந்தவம் விராவணம் ராவணம் உக்ர பௌருஷம் ஸ்வர்லோகமாகச்ச கதஸ்வரசிரம் சுரேந்திரகுப்தம் கததோஷ கல்மஷம். உலகத்தையே கதற செய்கிறவனும் எல்லையற்ற பராக்கிரமம் படைத்தவனுமான அவனை சேனைகளோடும் உறவினர்களோடும் அடியோடு அழித்துவிட்டு பின் தீமை மாசு நெருங்க முடியாததும் தங்களால் பாதுகாக்கப்படுவதுமான விண்ணுலகத்திற்கு அமைதியான மனத்துடன் திரும்பி வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். இவ்வாறாக பாலகாண்டத்தில் 15வது சர்க்கம் முடிவடைகிறது. ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய்.